அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு நன்மையான காரியங்களில் ஒருவருக்கொருவர் எவ்வாறு உதவி செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அவ்வாறு நலவுகள் செய்தால் அது எந்த அளவிற்கு நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒத்தஆவனு அலல் பிர்ரி ஒத்தக்வா, நன்மையான காரியத்திலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியத்திலும் அநியாயத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இந்த விஷயத்தில் வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடுமையானவன் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு முஃமின் மற்றொரு முஃமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி அழகான முறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனம் அடியார்களின் அனைத்து நலவுகளையும் எடுத்துக்கொள்ளும். அதாவது மனித வாழ்வில் ஏற்படும் எல்லா விஷயங்களிலும் எல்லா காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து வாழ வேண்டும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. உலகில் வாழும் ஒவ்வொருவரும் தன் சகோதரனுக்கு நல்ல விஷயங்களின் பக்கம் வழிகாட்ட வேண்டும், அதில் அவனுக்கு உதவி செய்திடவும் வேண்டும். அவனுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விஷயங்களை எச்சரிக்க வேண்டும், அதிலிருந்து அம்மனிதனை காப்பாற்ற முற்பட வேண்டும். இதுதான் சிறந்த பண்பு என்று மார்க்கம் நமக்கு உபதேசிக்கின்றது. அன்பானவர்களே, ஆக தீமையான காரியங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, எந்த விதத்திலும் துணை போகக்கூடாது. அப்படி பார்த்தா அதை தடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்பு சார்ந்த வரலாற்று செய்தி ஒன்றை நாம பார்ப்போம். பைஹக்கி என்ற நூலிலும் அல் பிதாயா வன் நிஹாயா என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஐராஷ் என்ற ஊரிலிருந்து ஒரு வியாபாரி மக்கா நகருக்கு என்ன செஞ்சாரு, வந்திருந்தார். ஒரு வியாபாரி மக்கா நகருக்கு வந்திருந்தார். அபூ ஜஹில் அவரிடம் இருந்து ஒரு ஒட்டகத்தை என்ன செஞ்சிருந்தான், வாங்கிவிட்டு அதற்கான விலையை தராமல் அநீதம் செய்து விட்டான். அந்த வந்த வியாபாரியிடம் ஒட்டகத்தை வாங்கியாச்சு, அதற்குண்டான காசை கொடுக்காம அநீதம் செய்து அதெல்லாம் கொடுக்க முடியாது போ என்பதாக அனுப்பிவிடுகின்றான். அதனால் மக்காவில் இருக்கிற முக்கிய தலைவர்களை சந்தித்து தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அந்த வந்த மனிதர், இராஷிலிருந்து வந்த மனிதர் என்ன செய்கின்றார், அந்த வியாபாரி முறையிடுகின்றார். நபி அவர்களை கேலி செய்வதற்கும் பரிகாசம் செய்வதற்கும் சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருந்த மக்காவாசிகளுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்தது. உடனே என்ன செஞ்சாங்க மக்காவாசிகள், அந்த வியாபாரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நீ முறையீடு, அவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். அவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சென்றார். அங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஒருவரையும் ஒரு தூதுவராக அவருக்கு பின்னால், அந்த வியாபாரிக்கு பின்னால் இந்த மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. அந்த வியாபாரி தனக்கு நடந்ததை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து சொன்னதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரியை அழைத்து கொண்டு என்ன செஞ்சாங்க, அபூ ஜஹலின் வீட்டிற்கு போனாங்க. வீட்டின் கதவை தட்டி குரல் கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கம்பீரமான, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கம்பீரமான குரலை கேட்டவுடன் முகமெல்லாம் மாறியவனாக, உடல் நடுங்கியவனாக, பயந்த நிலைமையில என்ன செஞ்சான், அபூ ஜஹில் வெளியில வந்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கதவை தட்டிட்டாங்க. தட்டி குரல் கொடுத்தவுடன் அந்த குரல், அந்த கம்பீரமான குரலை கேட்டு என்ன செஞ்சான், நடு நடுங்கியவனாக பயந்த நிலைமையில என்ன செஞ்சான், வெளியில வந்தான். அவனை பார்த்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு, ஒட்டகத்தை வாங்கியிருக்கிறீங்களா, அதற்குண்டான பணத்தை கொடுத்து விடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, உடனே அபூ ஜஹில் என்ன செஞ்சான், இங்கேயே நில்லுங்கள் என்று கூறி வேகமாக போய் வீட்டுக்குள்ள போய் என்ன செஞ்சான், பணத்தை எடுத்து வந்து அந்த வியாபாரியிடம் கொடுத்தான்.
மக்காவாசிகள் அனுப்பிய அந்த தூதுவர், அந்த மனிதர் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் மக்காவாசிகளிடம் சொன்னார். இப்படிலாம் போனேன், இங்க இப்படிலாம் நடந்துச்சு, அபூ ஜஹல் என்ன செய்கின்றார், மிகவும் பயந்த நிலைமையில அங்கே நடந்து கொண்டாருங்கிற ஒரு செய்தியெல்லாம் சொன்ன உடனே மக்காவாசிகள் அபூ ஜஹிலை அழைத்து, உங்களுக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி நடந்து கொண்டீர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பயந்து போய் ரொம்ப ஏன் இதா நடந்துக்கிட்டீங்க, நாங்க வேற விதமா எதிர்பார்த்தோம், அதாவது நாங்க பரிகாசம் செய்து சிரிக்கணுங்கிற ஒரு நிலைமையில உங்களிடத்துல நாங்க என்ன செஞ்சோம், நபி அவர்களை அனுப்பி வச்சோம். அனுப்பி வச்ச காரணமே அவர்களிடம் நீர் ஏதாவது சொல்ல வேண்டும், அதை பார்த்து நாங்கள் சிரிக்க வேண்டும், அவர்களை கேலி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் என்ன செஞ்சோம், அனுப்பினோம். ஆனால் ஏன் இப்படி நடந்து கொண்டீர் என்று அபூஜஹிலிடம் அந்த மக்காவினுடைய குறைஷி குஃபார்கள் கேட்ட பொழுது அதற்கு அபூஜஹில் சொன்னா, நபி அவர்களின் குரலை கேட்டவுடன் என் உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்லாது அவர்களுடைய தலைக்கு மேல் நான் ஒரு ஒட்டகத்தை போன்ற ஒரு தோட்ட தோற்றத்தை நான் பார்த்தேன். இதுவரை அது போன்ற ஒரு ஒட்டகத்தை நான் கண்டதில்லை. ஒருவேளை நான் அந்த காசை கொடுக்காமல் மறுத்திருந்தால் என்னை அது கடித்து சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயந்தேன், அதனால் கொடுத்து விட்டேன் என்பதாக அபூ ஜஹில் என்ன செஞ்சானா அந்த செய்தியை அந்த மக்காவினுடைய குறைஷி குஃபார்களிடத்துல சொன்னான். அன்பானவர்களே, இது நமக்கு ரெண்டு விஷயத்தை நமக்கு விளக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று, முஃமின்களாகிய உண்மையான முஃமின்களாகிய அவர்கள் அல்லாஹு தாலா என்ன செய்வான், எதிரிகளிடத்துல பயத்தை ஏற்படுத்துவான். எதிரிகள் என்ன செய்வாங்க, உண்மையான முஃமின்களை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு பயத்தை ஏற்படுத்துவான் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் ஒரு ஆபத்தான நிலைமையில பாதிக்கப்படுகின்றாரேயானால் அவருக்கு உதவி செய்வது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை என்கின்ற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதம் செய்தவன் எதிரியாக இருந்தாலும் அநீதம் இழைக்கப்பட்டவரை அழைத்து கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, உரிய அந்த தொகையை வாங்கி என்ன செஞ்சாங்க, உதவி புரிந்தார்கள். இவ்வாறு தான் ஒரு முஃமினுடைய செயல்பாடுகள் நன்மையின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டக்கூடிய இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அத்தகைய நல்ல பண்பு உடையவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.